நமசிவாய. வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே Krishna Prasad ஹெச்விங்கிற இந்த சேனல் மூலமா ஆன்மீக தகவல்கள், பொது தகவல்கள் இதெல்லாம் பத்தி நிறைய பேசியிருக்கோம். ஆன்மீக பொருட்களை பத்தி பேச ஆரம்பிச்சது, ஆன்மீக பொருட்களை பூஜை பண்ணி அதுக்குன்னு ஒரு விலை வச்சு விற்க ஆரம்பிச்சதுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து தான். அது இறைவனுடைய அருள் ஆசி, அவனன்றி ஓரணுவும் அசையாது. ஸோ கடவுளுடைய அருள் உத்தரவு, அதன் காரணமா நம்ம சில விஷயங்களை பண்ணோம். நிறைய பேரோட லைஃப்ல நிறைய சேஞ்சஸை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. இன்னமும் நம்ம ரீசெண்டா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். பன்னெண்டு ராசிகளுக்குரிய மூலிகை வேர் தாயத்து மாதிரி சில விஷயம்லாம் நம்ம சேனல்ல பார்த்துருக்கலாம். இதுல நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம்னாலும் இந்த தெய்வ விக்கிரகங்கள்ல ரொம்ப முக்கியமா ரெண்டு சொன்னோம்னா, ஒண்ணு அத்திமரத்துல பண்ண பிள்ளையார், இன்னொன்னு கருங்காலியில பண்ண கருடாழ்வார். இந்த ரெண்டு இதை பத்தியும் கண்டிப்பா நம்ம சொல்லியே ஆகணும், திரும்ப திரும்ப சொல்லி ஆகணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இப்ப கூட ரீசெண்டா ஏதோ ஒன்னு ரெண்டு வீடியோ அத்தி பிள்ளையார் சம்பந்தமா போட்டிருக்கேன்னா அது பத்தாது. இப்ப கருங்காலி முருகனுக்கும் பூஜை பண்ணிட்டு இருக்கு, அதே மாதிரி பிராஸ்ல பண்ண வராகர் விக்கிரகத்துக்கும் பூஜை பண்ணிட்டு இருக்கு. எல்லாம் டுவெண்ட்டி நைன்த் ஜனவரியோட இந்த பூஜை கம்ப்ளீட்டா போறது. அதுக்கப்புறமா அந்த விக்கிரகத்தை வாங்கி பலன் பெற்றவங்க அவங்களோட ரிவ்யூவை சொல்லுவாங்க, அது வந்து ஒரு தனி சாப்டர். ஆனா அந்த அத்தி பிள்ளையார் கருங்காலி கருடாழ்வார்லாம் நம்ம நாலு வருஷமா பூஜை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நூற்றுக்கணக்கானவர்கள், ஏன் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் வாங்கி பலன் பெற்றிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய அனுபவமும் கேட்க கேட்க சிலிர்க்கிறது. இப்ப மூணு நாள் முன்னாடி ஒருத்தர் நம்ம வீடு தேடி வந்து கருங்காலி கருடனை வாங்கினார். வாங்கிட்டு பூஜை பண்றப்ப என்ன நடந்ததுன்னா, ஆப்பிள் வந்து நேவேத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே வெடிச்சிருக்கு. யாரோ வாய் வச்சு கடிச்சு சாப்பிட்ட மாதிரி ஆப்பிள் வெடிச்சு பார்த்திருக்கீங்களா? ஆரஞ்சு பழம் முதல்ல வேற மாதிரி இருந்தது வாங்குறப்ப, நேவேத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ள அப்படியே நீர் வந்து உருவாயிருக்கு, உற்பத்தி ஆயிருக்கு. என்னன்னு கேட்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா நம்ம பல வருஷமா கருட பூஜை பண்ணிட்டு இருக்கோம், எனக்கு இந்த மாதிரிலாம் எதுவுமே அனுபவம் ஆனது இல்லை. ஆனா அவருடைய அருள் கிடைக்கிறது, அதனாலதான் மன நிம்மதி, தேவையான விஷயங்கள்லாம் கிடைக்கிறது. ஸோ இந்த நம்பியாண்டார் நம்பி நேவேத்தியம் பண்ண பிள்ளையாரே நேரடியா வந்து சாப்பிட்டாருங்கிற மாதிரியான விஷயம்லாம் அவருக்கு நடந்திருக்கு. ஸோ கருடன் அதை ஏத்துன்னு இருக்க. இப்ப என் அப்பாக்கு, எனக்கு எல்லாருக்குமே வந்து சித்தர்களுடைய ஆசீர்வாதம்ங்கிறது நிறைய கிடைச்சிருக்கு. நிறைய சித்தர்கள் மகான்களுடைய ஆசீர்வாதம் சொல்லிட்டு போலாம். அதுல ரொம்ப முக்கியமானது திருவண்ணாமலை யோகிராம் சுரத்குமார். அவர் வந்து விசிறியால் எப்படியும் முதுகுல தட்டுவார் கர்மவினையை கழிக்கிறதுக்காக. எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் அவர்கிட்ட விசிறி அடி வாங்கியிருக்காங்க. அதுல என் அப்பாவும் ஒருத்தர். அப்போ ஒரு பெரிய பிரச்சனையில போனார். அந்த நேரத்துல யோகிராம் சுரத்குமார் ஆசீர்வாதம் பண்ணி ஆப்பிளை கொடுத்தார். அப்புறம் வெளியில யாரோ வெள்ளருக்கு பிள்ளையாரை வித்திருந்தாங்க. இந்த வெள்ளருக்கு பிள்ளையாரை வாங்கிட்டு வர சொல்லி சொன்னார். அந்த வெள்ளருக்கு பிள்ளையாரை தான் கையால பூஜை பண்ணி என் அப்பாவுக்கு கொடுத்தார். அதுக்கப்புறமா அந்த வெள்ளருக்கு பிள்ளையாரை வீட்டுல வச்சு வழிபட ஆரம்பிச்ச உடனே பல விஷயங்கள் வந்து சரியாச்சு. இதுல என்னன்னா, இந்த மாதிரி ஆன்மீக பொருட்கள், தெய்வ விக்கிரகங்கள் அதெல்லாம் ப்ராப்பரா கரெக்டா வாங்க வேண்டியவங்க கிட்ட ஒரிஜினலா வாங்கி அதுக்குரிய பூஜைகளை ப்ராப்பரா பண்றப்போ பலன்கிறது வரதான் செய்யும். அந்த யோகிராம் சுரத்குமார் மூலமா எவ்வளவோ பேருக்கு அனுபவம் கிடைச்சிருக்கு. அதுல என் அப்பாக்கு ஏற்பட்ட அனுபவம்ங்கிறது அது வார்த்தைகளால வர்ணிக்க முடியாது. அப்ப நான் ஓரளவு விவரம் தெரிஞ்ச பையனா இருந்தேன். I think நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டோ செகண்ட் ஸ்டாண்டர்டோ படிச்சப்போ இந்த விஷயம் வந்து நடந்தது, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறமா என்னாச்சுன்னா, கே ஜே யேசுதாஸ் அவர்கள், அவர் எப்பேற்பட்ட பாடகருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவரோட பையனுக்கு தொண்டையில ஒரு கட்டி மாதிரி ஒரு இது இருந்தது. யோகிராம் சுரத்குமார்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக தான் பையனோட போனார். இத்தனைக்கு என் பையனுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்ணுங்கன்னு அவர் கேட்கவும் இல்லை. அன்னைக்கு இருந்த மருத்துவ தொழில்நுட்பத்துல அவர் பையனோட தொண்டையில இருக்கிற அந்த கட்டியை சரி பண்ணவும் முடியல. யோகிராம் சுரத்குமாருக்கு தெரியாதுதான் அந்த மாதிரி மகான்களுக்கு. அவர் தான் கையால வருடி விட்டார் விஜய் யேசுதாஸோட தொண்டையை. அந்த கட்டி சரியாச்சு. அதுக்கப்புறமா கன்னியாகுமரி காணிமடம் மாதிரி இந்த யோகிராம் சுரத்குமாரோட சம்பந்தப்பட்ட பல விஷயங்களுக்கு கே ஜே யேசுதாஸ் அவர்கள் தாமாகவே முன் வந்து நிறைய நன்கொடையை கொடுத்து ஹெல்ப் சப்போர்ட்டுங்கிறதெல்லாம் பண்ணார். இசைத்துறையில இருந்துட்டு பொதுவாகவே ஒருத்தங்க கலைத்துறையில சாதிக்கணும்னா சுக்கிரனோட ஆதிக்கங்கிறது ஸ்ட்ராங்கா இருந்தாதான் முடியும். சுக்கிரன் டேலண்ட்டை கொடுத்து சில கெட்ட பழக்கங்களையும் மைனஸா கொடுக்கும். அதுதான் அந்த அசுரகுருவான சுக்கிரனுடைய இது. அப்படி கலைத்துறையில மிகப்பெரிய உச்சத்தை தொட்டும் எந்த பேட் ஹேபிட்ஸும் இல்லாம, இந்த பேட் ஹேபிட்ஸு சீட்டாட்டம் சம்பந்தப்பட்ட கிளப்புக்கெல்லாம் போகாம பர்சனல் லைஃப்ல அவ்வளோ ஒழுக்கமா இருந்து ஒரு டிசிப்ளின் பக்தியோட இருக்கக்கூடிய மனிதர் வந்து யேசுதாஸ் அவர்கள். என் அப்பாவுக்கு பல வருஷமா அவரை தெரியும். இந்த வயசுலயும் வந்து அவரோட வாய்ஸ் இன்னும் சிரஞ்சீவி தன்மையோட இருக்குங்கிறதுனா அது உண்மையிலேயே காட்ஸ் கிஃப்ட் தான். இந்த மாதிரி பல பேருக்கு மகான்களுடைய அருளால எவ்வளவோ விஷயங்கள் மாறி இருக்கு. நம்ம இங்க பூஜை பண்ணி கொடுக்கிற ஒவ்வொரு விக்கிரகமும் ஆன்மீக பொருட்களும் பல முக்கியமான அந்த மாதிரி கோவில்கள் சில ஜீவ சமாதிகளுக்கு போயிட்டு வருது. அந்த வகையில இந்த கருங்காலி கருடன் அத்திப்பிள்ளையார் ரெண்டு விக்கிரகங்களுமே பல பேரோட லைஃபை சேஞ்ச் பண்ணியிருக்கு. இதுல அத்திப்பிள்ளையார்ல என்ன ஸ்பெஷல்னா நிதி கணபதி மந்திரம், லட்சுமி கணபதி மந்திரம், சுமுகாய நமக மூணு மந்திரங்கள் உரியேத்தி தரும். இதை பத்திலாம் பல தடவை சொல்லியாச்சு. இது என்ன பண்ணும், நமக்கு தேவையான வெல்த்து, சுமுகாய நமகங்கிறது peace ஆஃப் mind, இது எல்லாத்தையுமே தரும். அண்ட் இந்த திருமணம் தாமதமாகறவங்களுக்கு குயிக் மேரேஜ் நடக்கிறது, வீட்டுல நடக்க வேண்டிய மற்ற சில நல்ல விஷயங்கள், குழந்தை பேரு, அந்த மாதிரியான இதுக்கெல்லாம் இந்த அத்திப்பிள்ளையார வழிபாடு பண்றதுங்கிறது நல்லது. இந்த அத்திப்பிள்ளையார் வழிபாடு சம்பந்தமா என்னுடைய லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்டையே நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். எனக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கல்யாணம் ஆனப்போ பல பிரச்சனைகளை கடந்து என்னுடைய திருமணம்ங்கிறது நடந்தது. அந்த டயத்துல தள்ளி போயிட்டே இருந்தது ஏதோ சில காரணங்களால. அப்பதான் அந்த அத்திப்பிள்ளையார் பூஜையை ஆரம்பிச்ச நேரம். நான் என்ன பண்ணேன், ஒரு அத்திப்பிள்ளையாரை ஏற்கனவே வீட்டுல வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சாச்சு. என்னோட மாமியார் வீட்டுக்கு போனேன், ஒய்ஃப் வீட்டுக்கு. அப்ப கல்யாண மாலை வெறும் நிச்சயதார்த்தம் மட்டும்தான் முடிஞ்சிருந்தது. ரெண்டு அத்திப்பிள்ளையார கொடுத்தேன். ஒரு அத்திப்பிள்ளையார நீங்க வீட்டுல வச்சு பூஜை பண்ணுங்க, இன்னொரு அத்திப்பிள்ளையார் இந்த தடங்கள்லாம் நல்லபடியா முடிஞ்சு ஓ எனக்கும் உங்க பொண்ணுக்கும் கல்யாணம் ஆறப்போ அந்த இன்னொரு அத்திப்பிள்ளையார சீதனமா எடுத்துட்டு வீட்டுக்கு வரட்டும் உங்க பொண்ணு அப்படின்னு. அதே மாதிரி ரெண்டு அத்திப்பிள்ளையார என்னோட மாமியார் வாங்கி வச்சுட்டாங்க. நம்பிக்கையோட பூஜை பண்ணாங்க. அந்த பிள்ளையார் பண்ண சில மேஜிக்னால பிரச்சனைகள்லாம் சரியாகி நல்லபடியா கல்யாணம் ஆச்சு. ஸோ வெறும் ஒரே ஒரு பிள்ளையாரை கொடுத்தா கல்யாணம் ஆன உடனே ஆஹா வீட்டுக்கு வந்த ராசியான பிள்ளையார், அத்தி மரத்துல பண்ண பிள்ளையார்னா சும்மாவா, நிதி கணபதி லட்சுமி கணபதி மந்திரம்லாம் உரியேத்தி இருக்கு, இப்போ வீட்டுக்கு வந்த பிள்ளையாரை தூக்கி கொடுக்க வேண்டியதா இருக்கேங்கிற அந்த ஒரு வருத்தம் இருக்கும் இல்ல, அது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ரெண்டு பிள்ளையாரா கொடுத்தது. என்னன்னா இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகலைங்கிற அந்த கவலையில இருக்கிறவங்களுக்கு இதே மாதிரி ரெண்டு அத்தி பிள்ளையார் கொடுத்து பண்ண சொல்லி சொன்னேன், பண்ணாங்க. நல்லபடியா அவங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் ஆன உடனே இன்னொரு அத்தி பிள்ளையார கிஃப்டா கொடுத்தாங்க புதுசா கல்யாணமானவங்களுக்கு. ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, பல பேர் சொல்லக்கூடாதுன்னு இல்லை, மறந்துருக்கும். இப்போ இந்த வீடியோ பாக்குறப்ப ஞாபகம் வரும், ஓ ஆமா இல்ல அத்தி பிள்ளையார வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுல அது ஆச்சு இல்ல, கல்யாணம் நடந்தது இல்ல நம்ம பையனுக்கோ இல்ல பொண்ணுக்கோ. ஆமா இல்ல அத்தி பிள்ளையார் வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம புது வீடு வாங்கினோம் இல்ல. ஆமா இல்ல அத்தி பிள்ளையார் வாங்கினதுக்கு அப்புறம் நம்முடைய பல வருஷ பிரச்சனை அந்த சொத்து தகராறுலாம் சரியாகி நமக்கு வர வேண்டிய பணம் வந்தது இல்லை. ஆனா ஆமா இல்ல அத்தி பிள்ளையார் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நமக்கு குழந்தை பிறந்தது இல்ல, வாரிசு வந்தது இல்ல, இப்படி ஒவ்வொன்னா ஆமா இல்ல ஆமா இல்லன்னு இப்ப இந்த வீடியோவை பாக்குறப்ப ஏற்கனவே அத்தி பிள்ளையார் வாங்கின பல பேருக்கு ஞாபகம் வரும். நம்ம சொன்ன மாதிரியே அந்த அத்தி பிள்ளையாருக்கு நிதி கணபதி மந்திரம், லட்சுமி கணபதி மந்திரம், சுமுகாய நமக இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி பூஜை நேவேத்தியம் ரெகுலரா பல மாசமா பண்ணியிருந்தா இதெல்லாம் ஞாபகம் வரும். இது எதுவுமே பண்ணாம வெறும் ஒரு ஷோகேஸ் பீஸ் மாதிரி ஏதோ சைனா மணி, வாஸ்து ஃபிஷ், லாஃபிங் புத்தா அந்த மாதிரி வெறும் ஒரு பொருளா ஆப்ஜெக்டா நினைச்சு வீட்டுல ஒரு ஓரமா அந்த பிள்ளையார வச்சிருந்தீங்கன்னா எதுவுமே ஞாபகம் வந்திருக்காது. ஏன்னா ஏதாவது லைஃப்ல அந்த மாதிரி நல்லது நடந்திருந்தா தானே ஞாபகம் வந்திருக்கிறதுக்கு. ஸோ ப்ராப்பரா பூஜை பண்ணணும். பண்ணாம விட்டா கெட்டது நடக்கும்னு சொல்ல முடியாது. தனக்கு பூஜை பண்ணலங்கிறதுக்காகலாம் கெடுதல் பண்ண மாட்டார் கடவுள். ஆனா நடக்க வேண்டிய நல்லது நடக்காது. பின்ன சும்மாவா ஓம் வக்கரதுண்டாய ஹூங்கிற நிதி கணபதி மந்திரம், ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதியே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா அப்படிங்கிற சக்தி வாய்ந்த லட்சுமி கணபதி மந்திரம் எல்லாம் சுமூகமா முடியறதுக்கு ஓம் சுமுகாய நமக. இந்த மூணு மந்திரங்களையும் பன்னெண்டு வேத பண்டிதர்கள் கொண்ட டீமோட குரூப் சாண்டிங் பண்ணி ஒவ்வொரு மந்திரத்தையும் one lakh twenty thousand into three three lakh sixty thousand times மந்திர உரி ஏத்தி அதுக்கப்புறம் ஹோமம் பண்ணி இவ்வளோ சிரத்தை எடுத்து கொடுக்கறது எதுக்காக? இதை வாங்குறவங்களுக்கு ஏதாவது லைஃப்ல சின்ன சேஞ்சாவது வரணுங்கிறதுக்காக. வக்கரதுண்டாய ஹூம் மூணு செகண்ட் ஆகுமாங்க இந்த மந்திரம் சொல்றதுக்கு, ரெண்டு மூணு செகண்ட். இந்த மந்திரத்தை மூணு தடவை தினமும் சொல்ல முடியாதா? ஓம் சுமுகாய நமக, இது ஒரு ரெண்டு செகண்ட் ஆகுமா இந்த மந்திரம் சொல்றதுக்கு? இதை மூணு தடவை சொல்ல முடியாதா? இந்த நிதி கணபதி சுமுகாய நமக ரெண்டுத்துக்கும் நடுவுல லட்சுமி கணபதி இருக்க. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. இது கூட ஒரு எட்டு செகண்ட் ஆகும், அவ்வளவுதான். இதை பெரிய மந்திரம் கஷ்டமான மந்திரம் லட்சுமி கணபதி மந்திரத்தை சொல்ல முடியாது. ஆனா நிதி கணபதி மந்திரத்தையும் சுமுகாய நமகவையும் கம்பேர் பண்றப்போ இது கொஞ்சம் பெருசு மாதிரி தெரியும். ஒருவேளை இந்த லட்சுமி கணபதி மந்திரம் சில பேருக்கு உச்சரிப்பு சரியா வரலன்னா வக்கரதுண்டாய ஹூம் மூணு தடவை, ஓம் சுமுகாய நமக மூணு தடவை, ஓம் வக்கரதுண்டாய ஹூம் மூணு தடவை, ஓம் சுமுகாய நமக மூணு தடவை. இதை சொல்லி பூஜை பண்ணாலே போருமே. இதை சொல்லி ஒன்னு ரெண்டு பூ வைங்க அத்தி பிள்ளையாருக்கு. அப்புறம் காஞ்ச திராட்சை மாதிரியோ கல்கண்டு மாதிரியோ பால் சர்க்கரை இந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணலாம். எங்கேயா வெளியூர் லாங் ட்ரிப் போற டயத்துல ஒன்றும் பண்ண முடியாதுதான். நாங்க வெளியூர் போறப்ப கூட திரும்பி வரத்துக்கு எவ்வளவு நாள் ஆகுமோ அதுக்கு தகுந்த அளவு கால்குலேட் பண்ணி ஒரு வேளைக்கு இவ்வளோன்னு இருக்கு இல்ல, மொத்தமா காஞ்ச திராட்சை பேரிச்சம்பழம் மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸை நைவேத்தியம் பண்ணிட்டு கிளம்பிடுவோம். ஒரு பாத்திரத்துல தண்ணியும் வச்சுட்டு போயிடுவோம். வந்த உடனே குளிச்சுட்டு அந்த பிரசாதத்தை நாங்களும் சாப்பிட்டு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுவோம். இதே முறையை நீங்களும் பின்பற்றினா நல்லா இருக்கும். அப்படி பண்ணலாம். வீட்டுல ஏதாவது திடீர் தீண்டல் வரப்போ ஒன்றும் பண்ண முடியாது. பட் அதை தவிர்த்து மீதி நாட்கள்லாம் அந்த மாதிரி பண்ணலாம். அசைவம் சாப்பிட்றவங்க என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம். நீங்க என்ன சாமிக்கு கருவாடு மீன் ஆடு கோழி இதெல்லாமா பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ண போறீங்க? பிள்ளையாருக்கு யாரும் இதெல்லாம் நைவேத்தியம் பண்ண மாட்டீங்க, சைவம் தானே. அப்புறம் என்ன, நீங்க வீட்டுல அசைவம் சாப்பிடுற நாள்ல கூட ஓம் வக்கரதுண்டாய ஹோம் மூணு தடவை, ஓம் சுமுகாய நமக மூணு தடவை, இருபது செகண்ட்ல முடிஞ்சிரும் உங்க பூஜை. இருபது முப்பது செகண்ட் சொல்லி பூ வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அப்புறமா அசைவம் சமைக்க ஆரம்பிங்க. அசைவம் சமைச்சதுக்கு அப்புறம் அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் அந்த வாடையோட உடனே பூஜையை பண்ணக்கூடாது. ஆனா அசைவம் சமைக்கிறதுக்கு முன்னாடி பண்ணலாமே. சோ வீட்டுல வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் நான்வெஜ் சமைப்போங்கிறத ஒரு சாக்கா வச்சு இந்த பிள்ளையார் பூஜையை ஸ்கிப் பண்ணிட வேணாம். நீங்க யாரும் அசைவமே சாப்பிடாதீங்க, முழுமையா சைவத்துக்கு மாறுங்க அப்படின்னு சொல்றதுக்கு நான் ஒன்றும் வள்ளுவரோ வள்ளலாரோ வாரியாரோ கிடையாது. அவங்க மூணு பேர் சொல்லியே கேட்காதவங்க நான் சொல்லியா கேட்பாங்க. சோ உணவு பழக்கம் உங்க உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், உரிமை, அதுல நான் தலையிட விரும்பல. ஆனா நாங்க நான்வெஜ்ஜும் சாப்பிடுறோம், பிள்ளையார் பூஜையும் பண்ணணும். அப்ப என்ன பண்றது? நான்வெஜ் சாப்பிடுறவங்க இந்த பூஜையை பண்ணலாமா? நான்வெஜ் சாப்பிடுற நாள்ல பூஜையை பண்ணலாமானா இதை ஃபாலோ பண்ணலாம். என்னன்னா இந்த அத்தி பிள்ளையார் இத்தனை லட்சம் மந்திர உரி ஏத்தி கொடுக்கறது, பன்னெண்டு பேரை வச்சு பூஜை பண்ணி கொடுக்கறதுங்கிறத திரும்ப திரும்ப சொல்றதுக்கான காரணம், நாங்க இந்த மாதிரி பண்றோம், இவ்வளோ செலவு பண்ணி பூஜையை பண்றோம்னு சொல்லி பீத்திக்கிறதுக்காக இல்லை. அப்படி சொன்னா அந்த பலனே முதல்ல போயிடும். ஏன்னா இவ்வளோ ஸ்டெப் எடுத்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பூஜை பண்ணி பல பேரோட உழைப்பின் மூலமா அந்த பிள்ளையார் கிடைக்கிறார்.
அவ்வளோ எனர்ஜியோட. அதனால இது ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி நினைச்சிடாதீங்க. இவர் உயிரோட்டம் உள்ள தெய்வம்னு நம்பி கும்பிடுங்க. நம்பிக்கையோட கும்பிட்டா உங்க வாழ்க்கையே மாறும். கோடிக்கணக்கான ரூபா உங்ககிட்ட பணம் இருந்தாலும் இவர் உங்க வீட்டுக்கு வரணுங்கிற அந்த இது இருந்தாதான் அவர் முதல்ல அதுக்கு விரும்பணும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அது இருந்தாதான் பிள்ளையார் உங்க வீட்டுக்கு வருவார். அதனால இப்பேற்பட்ட இந்த பிள்ளையார் தேவைப்படுறவங்க இந்த வீடியோலயே நம்மளோட நம்பர் கொடுத்துருக்கோம், double eight three triple eight six four six zero. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணியோ உங்க அட்ரஸ் டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சோ கொரியர் மூலமா ஆர்டர் பண்ணிக்கலாம். வெப்சைட்லயும் இந்த அத்திப்பிள்ளையாரை புக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா Monday to Sunday morning நைன்லேருந்து நைட் எயிட்குள்ள டைரக்டா வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்ப வராகர் விக்கிரகம் கருங்காலி முருகனுக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்கோம். வராக வழிபாடோட சிறப்பு என்ன, முருக வழிபாடோட சிறப்பு என்னங்கிறத பத்தி ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கு. ஸோ என்ன விஷயம்னா அது சம்பந்தமாகவும் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். யூடியூப்ல ஒன்று ரெண்டு வீடியோ அதை பத்தி போட்டிருக்கோம். இன்ஸ்டாகிராம்லயும் போட்டிருக்கோம். சரி, யோகவராகா டாட் காம்ங்கிறதா நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியோட பேரு. டைம் கிடைக்கிறப்போ அதை பாருங்க. இப்போ ஜனவரி இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் வராகர் விக்கிரகம், கருங்காலி முருகன், சாலக்கிராமம். அதே சமயம் இந்த அத்திப்பிள்ளையார், கருங்காலி பிள்ளையார், கருங்காலி கருடன் இந்த மாதிரி தெய்வ விக்கிரகங்கள் ஏற்கனவே பூஜை பண்ணி ரெடியா இருக்கிறதுனால நினைச்சா இப்ப கூட நீங்க டைரக்டா வந்தோ இல்ல கொரியர் மூலமாவோ வாங்கிக்கலாம். அந்த இறை அருளால் எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் கிடைக்கட்டும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. நன்றி, வணக்கம்.